Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்க அப்படின்னா ஆட்டு ஈரல் வந்து குழந்தைகளுக்கு எப்படி நாம் செஞ்சு ஊட்டலான்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேங்க. நீங்கள் அந்த முறையில் செஞ்சு ஊட்டி பாருங்கள். அப்படி இல்லைட்டு இந்த முறையில் நீங்கள் செஞ்சு ஊட்டி பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. அது கூட சீரகம் மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி பழம் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு கொஞ்சோண்டு மட்டும் வரமிளகாய் எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் கடாய் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தாங்க இருக்குது. கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க வந்து நோட்டிஃபிகேஷனில் நிறைய வீடியோஸ் கிடைக்கும். இப்போது நாம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சோண்டு பிரிஞ்சி இலை போட்டுக்கோங்க ஸ்மெல்லுக்காக. ஒரு சில குழந்தைகள் ஸ்மெல் அடிச்சது அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு ச ஊட்டி பாருங்கள், ஸ்மெல்லே வராது, நல்லா நீட்டாக சாப்பிட்டுக்குவாங்க. அது கூட இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை போட்டுக்கலாங்க. அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது பார்த்திங்க அப்படின்னா நாம் கழுவி வச்சுருக்க நம்ம ஆட்டு ஈரல் வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதக்கி விடுங்க. அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், சீரகம், மஞ்சள் தூள் போட்டு அரைச்ச விழுது இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்படி செஞ்சு ஊட்டி பாருங்கள், குழந்தைகளுக்கு அந்த ஸ்மெல், அந்த வாடை வராத கொஞ்சம் விரும்பி சாப்பிட்டுக்குவாங்கங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வேக விட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆகிடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, ஸ்மெல்லும் வரலைங்க. குழந்தை நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளுக்கு இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். Thank you.